ரெண்டு நாளா ஃபோன் பண்றேன், ஏன் எடுக்கல? கேக்குறேன்ல.
I have a self respect.
உனக்கு வந்தா செல்ஃப் ரெஸ்பெக்ட், எனக்கு வந்தா ஈகோ. நீ பேசலனா பிஸி, நான் பேசலனா அவாய்டு. உனக்கு வந்தா பொசசிவ், எனக்கு வந்தா டவுட். நீ பார்த்தா ஜஸ்ட் சீன், நான் பார்த்தா ஜொல்லு. நீ பண்றதெல்லாம் கரெக்ட், நான் பண்ணனா சீனு. உனக்கு வந்தா பிளட், எனக்கு வந்தா டொமேட்டோ கெச்சப். இல்லம்மா?
ஆமா போடா.
சரிதான் போடிங்க நீயும் ஈகோ.
என்ன உடனே விட்டுட்டு போயிட்டான்? டேய் அர்ஜுன், அர்ஜுன்.
டேய், இந்த பீரியட் ஃபுல்லா வெளில பண்ணிடு, அப்பதான் உனக்கு அறிவு வரும்.
அப்போ நீங்க நடத்தத்தை கவனிச்சா அறிவு வராது இல்ல டீச்சர்? வெளில போய் நின்னாதான் அறிவு வரும்.
ஏலே வயித்தெரிச்சல கலப்பாதல, வீட்டு கணக்கு எழுதிட்டு வச்சோன்னா என்ன எழுதிட்டு வந்திருக்க நீ?
வீட்டுக்காக தான் டீச்சர் எழுதிட்டு வந்திருக்கேன். நீங்க தான் சொன்னீங்க வீட்டு கணக்கு எழுதிட்டு வாங்க, அதான் எழுதிட்டு வந்திருக்கேன்.
எது பால் கணக்கு, மளிகை கணக்கு, உன் வீட்டுல இருக்கிற கடன் கணக்கு எல்லாத்தையும் எழுதிட்டு வந்துட்டு இது வீட்டு கணக்கல?
ஆமா டீச்சர், எங்க வீட்டு கணக்கு தான். கண்டிப்பா நீங்களே எங்க அம்மா கிட்ட கேட்டு பாருங்க, இவ்வளவு செலவாயிருக்கு எங்க வீட்டுல. அதெல்லாம் கணக்கு பார்த்துட்டு தான் இது.
டேய் பைத்தியக்காரா பைத்தியக்காரா, வீட்டு கணக்குனா புக்கில் இருக்கிற கணக்கை ஹோம்ஒர்க் கொடுத்தது தான் வீட்டு கணக்கு தமிழ் சொல்லி அனுப்பிச்சேன். நீ என்னன்னா உன் வீட்டில் இருக்கிற கடன் கணக்குலேருந்து பால் கணக்குலேருந்து எல்லாத்தையும் எழுதிட்டு வந்திருக்க. ஒழுங்கு மட்டும் வெளில பண்ணிடு.
ஏன் டீச்சர் அவனை வெளில அனுப்புறீங்க? அவன் கரெக்டாக தான் எழுதிட்டு வந்திருக்கான். நீங்க சரியா சொல்லியிருக்கணும். தப்பு உங்க மேல வச்சுக்கிட்டு அவனை வெளில போய் சொல்றீங்க.
ஓ அப்படிங்களா சார், அவர் சரியாக எழுதிருக்காரா? அவருக்கு நீங்க வக்காலத்து வாங்கிட்டு வந்து இங்க நிக்கிறீங்க இல்லையா? டேய் கோபி, நீ போய் உட்காரு. ஏய் மண்டா, நீ போய் வெளில நில்லு.
டீச்சர் நான் என்ன பண்ணேன்?
அவனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வந்து நின்னுல போ, மரியாதையா இந்த பீரியட் முட்டு வரைக்கும் நீ வெளில நில்லு, அவனுக்கு பதில்.
தேவையா சரண் இது உனக்கு? வாயை மூடிட்டு இருந்திருக்கலாம். தேவையில்லாம டீச்சர் கிட்ட வாயை கொடுத்து வாங்கி கட்டிட்டேல.
போல வெளில சீக்கிரம். வந்துட்டான் வக்காலத்து வாங்கிட்டான் அவனுக்கு. ம் எல்லாம் அவனோட தான் நீங்க டேபிள் மேல வைங்க. யார் என்ன லட்சத்துல கணக்கு போட்டிருக்கீங்கன்னு நான் பார்க்கணும்.
ஐயோ இந்த கணக்கு இருக்கே சரியான ராட்சசி. என்ன கணக்கை போட்டு வச்சாலும் குத்தம் குறை கண்டுபிடிச்சு திட்டிக்கிட்டே இருக்கும். என்னடி எல்லா நோட்டையும் எடுத்தாந்து வைக்க சொல்லுது இந்த மிஸ்ஸு? டேய் கோபி, எல்லாம் ஒன்னாதான். நீ தப்பு தப்பா கணக்கு எழுதி வச்சதெல்லாம் பாரு, இப்ப எல்லா நோட்டும் செக் பண்ண சொல்றாங்க மிஸ்ஸு. நான் மட்டும் மாட்டினா போதுமா? எடுத்துட்டு போய் வைங்க எல்லாரும் நோட்டையும். என்ன ஒரு எண்ணம்டா உனக்கு. சி, என்னடி பண்றது? இப்ப எல்லா நோட்டு கேக்குறாங்க, நான் கணக்கே போடலடி. என்னது கணக்கே போடலையா? நானாவது தப்பு தப்பாவது ஏதோ போட்டு வச்சேன், நீ என்னடி ஒண்ணுமே போடல சொல்ற?
ம் எவ்வளோ நேரம் ஆச்சுன்னா கேட்டு ஒருத்தர் இன்னும் எடுத்து வந்து வைக்கல. ஒழுங்கு மாதிரி சீக்கிரம் எடுத்து வந்து வைங்க நோட்டை.
ஆ இதோ வைக்கிறோம் மிஸ்.
கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தையே பிறக்கல.
அதுக்கு
ரெண்டாவது கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண போறேன்.
அப்பாடா, ரொம்ப நன்றிங்க. ஒரு நல்ல மாப்பிள்ளையா பாருங்க எனக்கு.
ஐயா, மாடு மட்டும் தனியா செக்கு சுத்திட்டு இருக்குதே. அது பழகுன மாதிரி தான் தம்பி, அதுவே சுத்திக்கும். நீங்க வெளியில இருக்கிறீங்க, அது உள்ள சுத்தத்தை நிறுத்திட்டா எப்படி கண்டுபிடிப்பீங்க? அது கழுத்துல ஒரு சலங்கை இருக்கு தம்பி, சுத்தத்தை நிறுத்திட்டா அந்த சலகை சத்தமும் நின்னுடும். அதை வச்சு கண்டுபிடிச்சிருவேன். அது சுத்தத்தை நிறுத்திட்டு ஒரு இடத்துல அப்படியே நின்னுட்டு தலையை மட்டும் ஆட்டினா அப்ப எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஆ, அதுதான் தம்பி என் மாட்ட காலேஜுக்கெல்லாம் படிக்க அனுப்பல.